புதுக்கோட்டையில் பெண் வீட்டாரின் எதிர்ப்பை மீறி அம்பேத்கர் சிலை முன்பாக மாலை மாற்றி காதல் ஜோடி திருமணம் செய்து கொண்டனர். கந்தர்வக்கோட்டையைச் சேர்ந்த மகேஸ்வரன் என்பவரும் புதுக்கோட்டையைச் சேர்ந்த கல்லூரி மாணவியான பிரியாவும் கடந்த 5 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். பட்டியலினத்தைச் சேர்ந்த மகேஸ்வரனை காதலிக்க பிரியாவின் பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பிரியா வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் புதுக்கோட்டை அம்பேத்கர் சிலை முன்பாக விசிகவினர் முன்னிலையில் இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. தனது குடும்பத்தினரால் மகேஸ்வரனின் உயிருக்கு ஆபத்து உள்ளதாக கூறியுள்ள பிரியா தங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். திருநெல்வேலியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் கல்வி கட்டணம் செலுத்தாததால் +2 மாணவர்களை காலாண்டு தேர்வு எழுத அனுமதிக்காத விவகாரத்தில் மாணவர்கள் மீண்டும் தேர்வு எழுத நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி தெரிவித்துள்ளார். நெல்லை பாளையங்கோட்டையில் RC diocese கீழ் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு +2 மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு தொடங்கிய நிலையில் பள்ளியில் சுமார் 10க்கும் மேற்பட்ட மாணவர்களை பள்ளி நிர்வாகம் தேர்வு எழுத அனுமதிக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த கல்வியாண்டிற்கான கல்வி கட்டணத்தை செலுத்தினால் மட்டுமே தேர்வு எழுத அனுமதிக்க முடியும் என பள்ளி தலைமை ஆசிரியர் கண்டிப்புடன் கூறியதால் மாணவர்களை தமிழ் தேர்வு எழுத அனுமதிக்கவில்லை. இதுகுறித்து விசாரணை நடத்திய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அனைத்து மாணவர்களையும் தேர்வு எழுத உத்தரவிட்டார். மேலும் தேர்வு எழுதாத பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு மற்றொரு தேதியில் மீண்டும் தமிழ் தேர்வு நடத்த உத்தரவிட்டார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் செல்வி தினமும் பிற்பகல் 2 மணிக்கு காண தவறாதீர்கள்.